சும்மா உக்கார இல்லாமல் தூங்கிட்டு இருந்தேன். திடுக்குன்னு என் பிள்ளைங்க மாடு மாட்டிக்கிட்டு அப்படின்னு கத்தவும், சரி இதுக்கு மேலே படுத்தா சரியாகாதுன்னு அங்கேருந்து போனேன். மாட்டை எடுத்து விட்டேன். அதுக்கப்புறம் சும்மா இல்லாமல் அங்கே பார்த்தேன், கருவமுள் இருந்துச்சு. கால் முடியலனாலும் பரவாயில்லங்க, செப்பலை போட்டுக்கிட்டு சும்மா இருந்தால் என்ன பண்ணுறது? அதனால் அந்த ஓட்டுற மாடு தின்றுக்கிட்டே இருந்துச்சு. அதை வெட்டிட்டு வந்து வேலி அடைச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கருவ முள் தாங்க, ஆனால் கையெல்லாம் குத்தும் தான். ஆனாலும் பரவாயில்ல, ரத்தம் வந்தாலும் இதெல்லாம் அந்த காலத்தில் அப்பையிலேருந்து வேலி கட்டுறதுக்குன்னே இந்த முள் அதிகமாக காடுகள்லாம் மண்டி கிடக்கும். இது கருவமுல்லை தான். இப்போ வந்து நான் வெட்டிக்கிட்டு வந்து என் புள்ள சும்மாவே இருக்க மாட்றான். வெட்டினாலும் எந்த வேலை பார்த்தாலும் ரெண்டும் தொந்தரவு தான். வந்துக்கிட்டு அந்த முள்ளை வெட்டுற இடத்துட்டு நின்றுக்கிட்டு ரொம்ப ஏதாவது விளாண்டுக்கிட்டு இருக்க வேண்டியது. அவன் ஒரு அருவாளை எடுத்துக்கிட்டு வெட்டிக்கிட்டு கிடக்குறான். நானும் வெட்டினேன். வெட்டி இந்த வேலியை கட்டியாச்சு. இது வந்து இப்போ கால் பரவாயில்லங்க, நல்லா இருக்குது. மூணு நாள் விரதத்துக்கே வந்துட்டு காப்பு கட்டுறதுலேருந்து விரதம் இருக்கணுமா, அது எனக்கு தெரியல. மூணு நாள் விரதத்தில் நான் வந்து இந்த இந்த அளவுக்கு இந்த சாமி வந்து என்ன
சின்ன பிள்ளையில அந்த கருவமுள் பூவெல்லாம் பறித்து நல்லா சின்ன பிள்ளையில சமையல்லாம் செஞ்சு விளாடுவோங்க. ஆனால் பெரியவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த முள்ளை வெட்டி நல்லா வேலி அடைச்சி பூ பூச்செடிகள்லாம் வச்சு தோட்டம் வச்சு அதை அப்படி அழகு பார்ப்பாங்க. கையில் குத்துனாலும் எவ்வளவு வலித்தாலும் இந்த முள்ளை வெட்டி தாங்க காசு இல்லாதவங்க இந்த வேலி அடைப்பாங்க. அதிகமாக கிராமத்தில் தான் இந்த வேலை செய்வாங்க. இப்போல்லாம் கம்பி வேலி வந்துட்டு அதனால இந்த முள் வேலி அதுக்கெல்லாம் வந்து ஒரு மவு மவுசே இல்லாமல் போயிட்டு. அப்போல்லாம் அடப்பாக இருக்கும், இப்போல்லாம் ஜன்னல் ஜன்னலாக இருக்குது கம்பி வேலி.